காலையில் எந்திரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால அவசர அவசரமாக லஞ்ச் எல்லாம் பேக் பண்ண வேண்டியதாயிருச்சு. சிம்பிளாக வெண்பொங்கல் வச்சு சாம்பார் தான் இன்றைக்கி காலையில் செஞ்சேன். லஞ்சுக்கு அதான் இன்றைக்கி பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். ஸ்நாக்ஸுக்கு கொய்யாப்பழம் இருந்துச்சு, அதையுமே வந்து வச்சு கொடுத்து விட்டாச்சு. காலையில் எந்திரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா பாவம் குழந்தைங்க தான் சிக்குவாங்க. உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு எதுவுமே பார்க்க டைம் இருக்காது. லஞ்சுக்கு ஏனாதானான்னு ஏதாவது கொடுத்து விட வேண்டியதாயிரும். அப்புறம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது பாவமாக இருக்கும், என்னடா இது இப்படி கொடுத்து விட்டுட்டோமே அப்படின்னு. அன்னைக்கு நாள் எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. இவங்களை எல்லாத்தையும் வெளியில் அனுப்பிச்சு விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நான் செய்யற வேலை என்னன்னா இந்த பூச்செடிகளை தான் போய் பார்ப்பேன். இதை பார்க்காம என்னோட நாளே ஃபுல்ஃபில் ஆகாது, அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும். வெத்தலை செடி பதியம் போட்டிருந்தேன், அது எப்படி வந்துருச்சுன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா தலை தலைன்னு தழுத்து வந்துருந்துச்சு. ஏதோ ஒரு கவலை சோம்பலாக இருக்கிற நேரம் இந்த மாதிரி டைம்ல எல்லாம் போய் இந்த செடிகளை பார்த்துட்டு வந்தாலே போதும், மனசு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆயிரும். இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட கவலையெல்லாம் மறந்து என்னோட அடுத்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இதுதான் என்னோட ஹேபிட்டாக இருக்குது இப்போல்லாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஹேபிட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க டெய்லியும் டெய்லியும் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மொட்டுக்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கும், அதை நான் கவனிச்சிருக்கவே மாட்டேன். அடுத்த நாள் காலையில பார்த்தா பூக்கள் எல்லாம் மலர்ந்துருக்கும், அப்புறம் மொட்டுக்கள் எல்லாம் வந்திருக்கும், தழுத்து இருக்கும்.
போய்
இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மனசுக்கு.
இன்னைக்கு
ஒரு ரோஸ், கொஞ்சம் கனகாம்பரம், கொஞ்சம் ஜாதி மல்லி பூத்து இருந்துச்சு. டெய்லியும் ஒரு தலை அளவா பூத்துரும். பெருச்சாளி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய மணி பிளான்ட்டு கொடி, வெத்தலை கொடி இது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு போயிருச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே அப்படியே பதியம் போட்டு வச்சிருந்தேன். நல்லாவே தழுத்து வந்திருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. செடிகளுக்கெல்லாம் நல்லா தளர தளர தண்ணி ஊற்றி விட்டுட்டு போய் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு.